அன்புமிக்க VIDIYALAI NOKKI YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் பாளையத்தை சார்ந்த திருமதி லதா மேரி லதா அவர்கள். அவர்கள் பங்கிலும் சிறந்த ஈடுபாடு கொண்டவர். வட்டார அளவிலும் வட்டார காரங்காடு வட்டார அருட்பணி பேரவையினுடைய பொருளராக இருந்து செயல்பட்டிருக்கிறார். இப்பொழுது எழுவோம் இயக்கத்தினுடைய தலைவராக செயல்படுகிறார். ஒரு சிறந்த ஒரு ஆளுமை, எந்த காரியங்களையும் முழு மூச்சுடன் முழு ஆற்றலோடு செயல்படுத்துகின்றவர். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இறுதி வரை நின்று போராடுகின்ற அந்த ஒரு போராட்ட உணர்வும் அவரிடம் உண்டு. அந்த அடிப்படையில் தன்னுடைய அனுபவங்களை நேயர்களுக்கு சொல்வதில் நிச்சயமாக அவர் பெருமைப்படுவார் என்று நம்புகின்றேன். வணக்கம் அம்மா, உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
வணக்கம் ஃபாதர். என் பெயர் வந்து லதா மேரி. என் கணவர் பெயர் விஜயன். எனக்கு இரண்டு குழந்தைகள். இரண்டுமே இரண்டு பேருமே பொறியாளர்கள். மகள் திருமணமாகி சென்னையில் இருக்கிறார். மகன் வந்து திருமண வயதில் இருக்கிறார். நான் வந்து என்னுடைய பங்கில் என்னை பொறுத்தவரையில் இருபது வருஷங்களாகவே நான் பங்கு பணிகளில் என்னால் முடிந்த பணிகளை செய்து வருகிறேன். ஆறு வருஷம் பங்கின் முதல் பொருளராக இருந்தேன். ஆறு வருஷம் பங்கின் செயலராக இருந்தேன். பிறகு மூன்று வருஷம் காரங்காடு வட்டார பொருளராக இருந்தேன். மறை மாவட்ட செயற்குழுவிலும் கிட்ஸில் ஒரு உறுப்பினராக மூன்று ஆண்டுகள் இருந்தேன். இப்போது மறை மாவட்ட எழுவோம் இயக்கத்தின் மறை மாவட்ட தலைவராகவும் என்னுடைய பணிகளை தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன்.
பரவாயில்ல. இப்போ இல்லை, உங்களுடைய பங்குலேயும் நீங்கள் பங்கு அருட்பணி பேரவையினுடைய செயலராக பல ஆண்டுகள் இருந்திருக்கிறீங்க.
உம்
அதே போல் வட்டார அருட்பணி பேரவை பொருளராகவும் மறை மாவட்ட அளவிலையும் எழுவோம் இயக்கத்திலையும் இருந்திருக்கிறீங்க. அதுபோல் கிட்ஸ் செயற்குழுவிலையும் நீங்கள் உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க. அப்போ இப்படி நீங்கள் நம்முடைய மறை மாவட்டத்தில் பல இயக்கங்களில் ஆனால் பல இதுகளில் நீங்கள் ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு உத்வேகமாக இருந்தது யார்? அதனால எப்படியாக இந்தந்த விஷயங்களை ஈடுபடணும்னு உணர்வு உங்களுக்கு வந்துச்சு?
என்னுடைய குடும்ப பின்னணியை பார்க்கும்போது என்னுடைய கணவர் வந்து வெளிநாட்டில் கொத்த வேலை செய்கிற ஒரு எளிமையான குடும்பம் தான். ஆனா எனது தாய் வீட்டுல நாங்க எங்க ஆலய பணிகள் செய்கிறது கொஞ்சம் ஆர்வமா இருந்ததுனால நான் என்னுடைய குடும்பம், என்னுடைய மாமியார் எல்லாம் எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்ததுனால நான் அந்த பங்கு பொறுப்புகள்ல இருக்கிறதுக்கு அவங்க எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. நான் நிறைய மீட்டிங்களுக்கு போகும்போதெல்லாம் என்னுடைய குடு குழந்தைகள் குடும்பங்களை எல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டதுனாலையும் ஆலய பணிகள் செய்து அதன் மூலம் நன்மைகள் ஒரு ஆள் கிடைக்கும் போது அதன் மூலம் கிடைக்கிற ஒரு நல்ல ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம் என்னுடைய ஆலய பணியை செய்யறதுக்கு எனக்கு ஊன்றுகோலா உறுதுணையா இருந்துன்னு சொல்லலாம் ஃபாதர்.
அப்ப இப்படி நீங்க ஈடுபடுறதுல நிச்சயமா உங்களுடைய குடும்பம் இல்லைன்னு சொன்னா குடும்பத்தை சார்ந்தவங்க ரொம்ப உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. அப்ப இதுல நீங்க சந்திச்ச சவால்கள் இருக்குதா? அப்ப அந்த சவால்களை நீங்க எப்படி எதிர்கொண்டிருக்கிறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களா.
நிறைய சவால்கள் நான் சந்திச்சிருக்கேன் ஃபாதர். பொருளரா இருக்கும் போதும் எனக்கு அது நிதிக்குழு, அதோட ஆடிட்டிங், இந்த மாதிரி உள்ள காரியங்கள் எல்லாம் எனக்கு புதுசா இருந்தது. ஆனாலும் நான் அதுகளை எல்லாம் என்னுடைய பங்கில் நிறைய பேர் எனக்கு உறுதுணையா இருந்தாங்க. ஆடிட்டிங் படிச்சவங்க, அவங்க மூலம் அந்த கணக்கு வழக்குகள் எல்லாம் நான் ரொம்ப சரியா துல்லியமா பாக்குறதுக்கு எனக்கு உதவி செய்தாங்க உதவி செய்தாங்க. பிறகு நான் செயலரா இருக்கும்போது எங்க பங்குல ஆஹ் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு அசம்பாவிதம் தான் சொல்லலாம், ஒரு இடி மின்னல் தாக்கி எங்கள் ஆலயம் பழுதுபட்டுச்சு. அதனால என்ன ஆலயம் புதிய ஆலயம் கட்டணும்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் எழுந்ததுனால ஒரு சிலருக்கு எங்களுடைய ஆலயம் வந்து உள்பகுதியிலே இருக்கு, பாளையம் உள்ளாடி இருக்கிறதுனால அந்த ஆலயத்தை ரோட்ல கட்டணும்னு ஒரு சிலர் என்ன செய்தாங்க, ஆசைப்பட்டாங்க. அந்த நேரங்கள்ல எங்க ஆலயத்துல ஒரு பெரிய சவால், அதுல நான் செயலரா இருந்ததுனால ஆஹ் அந்த பொறுப்பை நான் வந்து சவாலை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்தோம். அது எனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய சவால் ஃபாதர். அது வாழ்க்கையில இன்னும் எனக்கு அது தொடர்ந்து கொண்டே இருக்கு. அந்த பிரச்சனை வந்து இன்னும் தீரல.
ஆஹ் ஆமா, ஆரம்ப கட்டங்கள்ல நீங்க ஏதோ ஒரு பெரிய வாரத்துலதான் ஏதோ அந்த பழைய ஆலயத்துல இடி விழுந்ததுன்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
ஆமா, புனித வார ஈஸ்டர் அன்னைக்கு நைட்டு தான், அது இருபத்தி மூணு ஆமா மூன்று ரெண்டாயிரத்தி எட்டு.
ஆஹ் அப்ப அதுக்கு பிறகுதான் புதிய ஆலயம் கட்டணும்னு சொல்லக்கூடிய.
ஆமா, அதுக்கு முன்னாடி எங்க ஆலயமும் ஓட்டு கட்டடம் தான், புதிய ஆலயம் கட்டணும்னு சொல்லக்கூடிய எண்ணத்துலதான் நாங்க இருந்துட்டு இருந்தோம். அப்போ அந்த நேரத்துல இந்த ஆலயத்துல இடிமின்னல் தாக்குனதுனால கண்டிப்பா நம்ம அந்த நேரத்துல புதிய ஆலயம் கட்டணும் என்கிற ஒரு பெரிய ஆஹ் சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்ட நேரம் எல்லாரும் என்ன செய்தாங்க, கொஞ்சம் பேர் எங்க பொதுவாகவே எங்களுக்கு நூற்றி ஐம்பது பங்கு இந்த குடும்பங்கள் தான் எங்க ஆலயத்துல உண்டு. பாளையம் முரசங்கோட்டோட கிளை பங்கு அப்படி இருக்கிறதுனால பாளையம் ஒரு தனிப்பங்காக ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்ததுனால நாங்க கோமான் விலையை ஒரு முப்பது குடும்பங்கள் சேர்ந்து தனி கோயிலாக ஆக்கியிருந்தோம். பாளையத்தோடு அவங்க கிளை பங்காக வருவாங்க, பாளையம் தனிப்பங்காக மாறும்னு சொல்லி. அப்ப ஏற்கனவே முப்பது குடும்பங்கள் அங்க போனதுனால எங்களுக்கு ஒரு நூற்றி இருபது குடும்பங்கள் நூற்றி முப்பது குடும்பங்கள் தான் எங்களுக்கு இருந்துச்சு. இந்த நேரத்துல ஒரு சிலர் வந்து பாளையம் வந்து ரோட் சைட்ல ஆலயத்தை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அப்போ இல்லை, அது வந்து இது நிறைய இக்கட்டுகள் இருந்துன்னு சொன்னனால அந்த நேரத்தை ஆயர் அப்போ பீட்டர் ரெமிஜியூஸ் அவங்க கிட்ட நாங்க போய் ஆலயம் அடிக்கல் நாட்டுறத ஒரு சிலர் வந்து கண்டிப்பா ரோட்ல தான் கட்டணும்னு சொன்னதுனால அந்த ஆலய அடிக்கல் நாட்டு விழா தடைப்பட்டது. பிறகு ஆயர் தலையிட்டு ஒரு ஊர்ல ஆலயம் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இருந்த இடத்துல ஆலயம் கட்ட எங்களுக்கு அனுமதி தந்தாங்க. நாங்க அனுமதிச்சோம். அந்த கட்டுமான பணிகள் தொடங்கி இருந்தோம். அதுல ஒரு சிலர் நாங்க கண்டிப்பா ரோட்ல தான் கட்டுவோம் சொல்லி அவங்க வலுக்கட்டாயமா ஒரு இருபது பன்னிரெண்டு சென்ட் நிலம் வாங்கி ஆலயம் கட்ட ஒரு இருபது குடும்பங்கள். அதுல எங்களுக்கு ரொம்ப இக்கட்டுக்கான ஒரு சூழ்நிலைகளை நாங்க சந்திக்க வேண்டியிருந்து, ஆனாலும் நாங்க ஆலயம் கட்டுமான பணியை தொடர்ந்து செய்து ஆலயம் கட்டிட்டோம். ஆனாலும் அந்த இடம் இடமாவே தான் இருக்கு. அந்த இடத்துல ஆலயம் இல்லாத இடத்துல ஒரு ஆலயம் சொல்லி அன்னை வேளாங்கண்ணி பாதுகாவலி, முதல்ல அதை கிளை பங்குன்னு சொன்னாங்க ஆயர் பீட்டர் ரெமிஜியூஸ். திருப்பி நாங்க போய் கேட்டோம், எப்படி இல்ல ஆலயமும் இல்லை கட்டுமானங்களும் இல்லை, எப்படி நீங்க இதை ஆலயம் சொல்லுவீங்கன்னு சொல்லி மக்கள் நாங்களாக இல்லை திரண்டு போய் இது பண்ணாங்க. அப்ப உடனே அவர் வந்து கிளைப்பங்கு இல்லை, இது மறைபரப்பு தளம்னு சொல்லி ஒரு அனுமதி ஆர்டரை கொடுத்தாங்க. ஆனா அந்த ஆர்டரை மறக்கப்பட்டு மறைக்கப்பட்டு என்ன செய்தாங்க, அதுல பங்கு பேரவை அமைச்சு அது இப்பவும் செயல்பட்டுட்டு இருக்கு. ஆனா ஆலயம் இல்லை. ஆனா எங்க முரசங்கோட பொறுத்த வரைக்கும் மூணு மறைபரப்பு தளங்கள் இருக்கு, ஆத்தி விளை, கோட்டை விளை, அன்னை நகர். ஆனா அங்க எல்லாம் எங்களுக்கு அருள்பணி பேரவை கிடையாது. பங்கோட வளர்ச்சி குழு இல்லைன்னா நிதிக்குழு தான் உண்டு. ஆனா இங்க மட்டும் மறைம விதியை மீறி அது ஒரு செயல்பாடுகள் அருள்பணி பேரவை வைத்து நடத்திட்டு இருக்காங்க. இதனால நாங்க என்ன செய்தோம், இந்த சூழ்நிலையை தக்க வைக்கிறதுக்காக நாங்க கோர்ட் அனுமதிக்கு இந்த நாட வேண்டி இருந்து, அது என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சவால். அது இன்னும் அந்த இந்த சவால் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. நான் பொறுப்புலேருந்து மாறி ஆறு வருஷம் ஆன பிறகும் அது இப்போதும் நான் கொஞ்சம் பெரிய இக்கட்டான சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கோம்.
இது இக்கட்டான சூழ்நிலைன்னு சொல்றீங்க, அதை கொஞ்சம் வெளிப்படையா தெளிவா சொன்னா நல்லா இருக்குமே.
நான் வந்து பங்கு பேரவை செயலராக இருந்ததுனால இந்த இருபது குடும்பங்கள் தனியா நாங்க கோயில் வைத்தே தீருவோம்னு சொல்லி அவங்க ரொம்ப வலுக்கட்டாயமா இருந்ததுனாலையும், அவங்க ஒரு சிலரோட மறை மாவட்டமும் அவங்களுக்கு ஒரு சிலர் சப்போர்ட்டா இருந்ததுனால அந்த இடத்துல திருப்பி ஆலயம் வந்து இந்த ஊரு ரெண்டாயிரக்கூடாது சொல்லக்கூடிய ஒரே இதனால நாங்க மதுரை ஹைகோர்ட் அணுகி ஒரு ஸ்டேக்காக நாங்க கொடுத்திருந்தோம். அது கேஸ் நடந்துகிட்டே இருந்து அது வந்து இந்த இடத்துல ஆலயம் இல்லைன்னு சொல்லி ஒரு அனுமதி வந்து திருப்பியும் அவங்க அப்பீல் பண்ணாங்க. திருப்பியும் சரி பண்ணலாமான்னு சொல்லக்கூடிய யோசனை இருந்து அப்படி பல கட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது ஆறு வருஷம் முடிஞ்சு அடுத்து பங்கு பேரவை இப்போ எலெக்ஷன் வரும்போது நீங்க பங்கு பேரவையின் உறுப்பினராக முடியாதுன்னு சொல்லி ஆஹ் ஆயர் இல்லத்திலேருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்து, அது என்ன நான் பொருளை செயலர் பதவியிலேருந்து மாறியும் ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த கேஸை வந்து நடத்துகிறவரை இப்போதைய செயலர் தான்.
அது எனக்கு மறை மாவட்டத்தால் எனக்கு இது தரப்பட்ட எனக்கு இந்த வலின்னு சொல்லலாமா, எனக்கு அது ஆஹ் பழி வாங்கும் தன்மையா எனக்கு எதுன்னே அதை என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல.
அது எதனால இப்படி மறை மாவட்டம் இப்படி ஒரு முடிவுக்கு போனதா நினைக்கிறீங்க? அதாவது நீங்க ஆறு வருடத்துக்கு முன்னாலே நீங்க பேரவை செயலர், அப்போ பேரவை செயலர்னு உள்ளதுலதான் நீங்க நீதிமன்றத்துக்கு நாடி இருப்பீங்க.
ஆமா,
நீதிமன்றத்தை நாடுறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது. அவன் எதனால மறை மாவட்டம் பழி வாங்குனதா, இல்லாட்டா அது அது உங்களுக்கு வலியை உருவாக்குறதா? மறை மாவட்டத்துடைய முடிவு உங்களுக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன?
ஏற்கனவே நாங்க நான் செயலரா இருக்கும்போது அது என்னுடைய அதாவது பங்குல நாங்க பொதுக்குழு கூட்டி அருள்பணி பேரவை கூட்டி தீர்மானத்தின் அடிப்படையில் தலைவர் வந்து அருள்பணி பேரவையின் தலைவர் வந்து அருள்பணியாளர். அப்ப அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த இடத்துல கோயில் வைக்கிறதுல அவர் ரொம்ப தீவிரமா இருந்தார் அப்போதைய அருள்பணியாளர். அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல. ஆனா என்ன அப்படி இருந்ததுனால தலைவர் அடுத்து செயலர் தான் அந்த கேஸ் அவங்க பேர்ல இது பண்ண முடியும். அதுக்காக வேண்டி நான் என்னுடைய பேர்ல அந்த கேஸ் ஆனது நடந்துகிட்டே இருக்கு. அதன் பிறகு வந்த செயலர் என்ன செய்தாங்க, அதை தொடர்ந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஒருவேளை திருப்பியும் நான் செயலரா வந்தா இந்த கேஸு தொடரும் அப்படின்னு நினைச்சு என்ன உள்ள போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா, இல்ல கண்டிப்பா இவங்கள உள்ள போனா இன்னும் அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு சொல்லக்கூடியதுல என்ன உள்ள விடாம செய்தாங்களான்னு எனக்கு தெரியல. இதே மாதிரிதான் நான் வட்டார அருள்பணி பேரவையில இருக்கும்போது கூட மயிலோடுல ஒரு பிரச்சனை நடந்து, இரண்டு ஆசிரியர்கள் இரண்டு பெண்கள் ஸ்கூல்ல உள்ள ஒரு பிரச்சனையின ஃபாதர் ஆயர் வந்து அவங்கள அருள்பணி பேரவையிலேருந்து நீக்கினார். நாங்க அதுக்கு இரு நாங்க அந்த வட்டார அருள்பணி பேரவையில இருக்கும்போது கடுமையா போராடினோம். ஆனா முடிவு கிடைக்கப்படவே இல்லை. அதே போல தான் எனக்கு தோணுது, பெண்கள் மீதான அவங்க இவ்வளவு எளிமையா நம்மளை தண்டிச்சிடலாமான்னு சொல்லக்கூடியது நாங்க ஆண்களை மாதிரி போராட மாட்டோம்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அப்படி எனக்கு அது உண்மையாகவே எனக்கு ரொம்ப மனவேதனை.
அந்த இதை எப்படியாக நீங்க எதிர்கொள்றீங்க? அதாவது நீங்க சொன்னீங்கன்னா அது ஒரு மனவேதனையா இருக்குது, ஏன்னா பெண்கள்னு சொன்னனால அவங்க நம்ம இப்படிப்பட்ட ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்படுறோம்னு சொல்றீங்கல்ல. அப்ப இது உங்களுக்கு குடும்பத்திலையும் இல்லைன்னா உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களும் எதுக்குமா நீங்க எப்படி மறை மாவட்டத்துக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா இதுல நீங்க எப்படி செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெருக்கடிகளை உருவாக்குறாங்களா? அந்த நெருக்கடிகள் உங்களுக்கு இன்னும் மன வருத்தத்தை அதிகமாக தந்துகிட்டு இருக்குமே, அதெல்லாம் எப்படி நீங்க சந்திக்கிறீங்க?
அது பல கட்டங்கள்ல என்ன தனிமையா கூப்பிட்டும் ஆயர் இல்லத்துல பேசுனாங்க. நீங்க இந்த கேஸை கண்டிப்பா பின்வலிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நான்
அவங்க பின்வலிக்கணும்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? அவங்க அப்படியே ஒரு என்ன என்ன வேலிட் ரீசன்ஸ்?
அவங்க
அப்ப நீங்க சொன்னது ஆரம்ப கட்டங்கள்ல ரெண்டு விதமான ஒரு கருத்துகள் இருந்துச்சு. அந்த கருத்துகள் அடிப்படைகள்ல ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. அப்போ கருது அப்போ அதுக்கு பிறகு இன்னொரு இடத்துல ஒன்று ரெண்டு இல்லைன்னா ஒரு இருபது குடும்பங்கள் சொல்லி அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா, எதனால மறை மாவட்டம் அப்படி ஒரு யாராவது அதை அவங்கள மறை மாவட்டத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களா? என்ன என்ன பிரச்சனை?
இல்ல, நிறைய பேர் அது அதுக்கு நிறைய ஊக்கம் கொடுக்குறாங்கன்னு தான் எனக்கு சொல்ல முடியும். இந்த பொதுநிலையினர் பணிக்குழுன்னு சொல்லக்கூடியதுல ஒரு சிலர் அதுல பொறுப்புல இருக்காங்க. அவங்க தான் அதுக்காக முழுமையான அந்த கண்டிப்பா நாங்க ஆலயம் கட்டியே தீர்வோம் சொல்லக்கூடிய ஒரு இதுல அவங்க எங்களை ரொம்ப ரொம்ப நிறைய நசுக்குனாங்க, நிறைய போராடினாங்க.
அப்ப அன்னைக்கு இதை இதுக்கு முன்னாலதான் பொதுநிலையினர் பணிக்குழு இப்படி ரொம்ப மட்டுமீறிய காரியங்களை செய்துகிட்டு இருக்கிறாங்கன்னு ஆரம்ப கட்டத்துல அந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆஹ் அது முன்னால் நம்ம ஆஹ் இப்போ அது இருக்குதுலையும் அதுக்கு பிறகு ஆண்டனி பாப்புசாமி இருக்கக்கூடிய டைமுகள்ல இருந்துகிட்டு.
ஆமா, ஜெரோம் தாஸ் ஆயர் காலங்கள்ல. உம்
அப்ப இப்பவும் அதே நிலைமை தான் நீடிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இப்ப எங்களுக்கு இந்த வந்து இருபத்தி எட்டாம் தேதி தான் நீங்க வந்து அருள்பணி பேரவை செயலராக முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்மானம் வந்தது. எங்களுக்கு ஆகஸ்ட் மூணு எங்களுக்கு
அப்படி பங்கு அருள் பங்கு அருட்பணி பங்கு அருட்பணி பேர உறுப்பினராக ஆக முடியாதுன்னா எதனால ஆக முடியாதுன்னு சொல்றாங்க?
ஆக முடியாதுன்னு சொல்லி உங்க நீங்க வந்து தொடர்ந்து கொண்டே அந்த கேஸை இது பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால வழக்குல தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறீர்கள், அதனால நீங்க அருள்பணி பேரவையின் உறுப்பினராக முடியாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டரையே கொடுத்துட்டாங்க.
அப்ப நீதி இருக்கா?
ம்
அப்ப நீதிமன்றத்தை நாடுறது வந்து நம்முடைய உரிமை இல்லைன்னு சொல்றாங்களா?
கண்டிப்பா உரிமை இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, ஆலயம் சொன்னா அது பெருசோ சிறுசோ ஒரு கட்டுமானம் உருவாகணும். உருவாகி அதை ஆயராலோ இல்ல ஒரு அருள்பணியாளராலோ அர்ச்சிக்கப்பட்ட ஒரு இடம் தான் ஆலயம் இது. ஆனா இது ஒரு கட்டுமானமும் இல்லை, அர்ச்சிக்கப்படவும் இல்லை, ஆசீர்வதிக்கப்படவும் இல்லை, ஒரு ஓப்பனாகவே இருக்கிற ஒரு திறந்த இடத்தை இவங்க ஆலயம் சொல்லி எப்படி அதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க, தொடர்ந்து எப்படி அதுல அருள்பணி பேரவை நடக்குன்னு சொல்லக்கூடியதை நாங்க எப்ப கேட்டாலும் இதுக்கு அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய பதில் மௌனமே தான்.
இப்ப ஆரம்ப கட்டத்துல அப்ப இல்லை இந்த ரெண்டு விதமான வித்தியாசமான கருத்துகள் வந்திருந்த டைம்ல அப்ப அதுக்கு முன்னாலே இந்த விஷயங்களை அணுகியிருப்பாங்கல்ல.
ஆமா,
ஜெரோம் தாஸ் பிஷப்புடைய காலத்துல இந்த மேட்டர் அணுகியிருப்பாங்க. அதே போல நம்ம அப்போ அவர் நம்முடைய ஆண்டனி பாப்புசாமி அவர் இருந்த டைம்ல இந்த காரியத்தை அணுகியிருப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய பிஷப்பை இந்த விஷயத்தை அணுகிறாங்க. அப்ப எங்கேயாக பிரச்சனை தொடங்குச்சு, இல்லாட்டி எங்கேயாக இந்த விஷயம் குழப்பத்துக்கு உட்பட்டது
ஆரம்ப காலத்திலேயே ஆயர் பீட்டர் ரெமிஜிஸ் காலத்திலேயே இது வந்து தொடங்கிற்று. கிளைப்பங்குன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. நாங்க திருப்பி போய் போராடின நேரம் மறைபரப்பு தளம்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. மறைபரப்பு தளத்துக்குன்னு அதுக்கு என்னென்ன உரிமைகள் உண்டு நாங்க கேட்க போனா அதுக்கு முன்னாடி உரிமை அப்பவே மீறப்பட்டது, அது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
இல்லாம அதுக்கப்புறம் நான் சொல்லேன்னா, ஆமா ஆமா அது அதுக்கு பிறகு ஜெரோம் தாஸ் பிஷப் வந்து அதுக்கு பிறகு இது பல கட்டங்கள்லையும் பேசப்பட்டு, அதே போல குருக்கள் ஆமா குருக்கள் மாமன்றத்திலேயும் அது பேசப்பட்டிருக்குது.
வந்தாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நாலு ஆயர்கள் எங்களுக்கு சம்பந்தப்பட்டிருக்காங்க.
அப்ப இப்படி மாமன்றத்திலையும் பேசப்பட்டு அதுக்கான வரையறைகள் வகுக்கப்பட்டு அதுக்கான அடுத்தடுத்த கட்டங்கள் மூவ் ஆகிச்சு இல்ல.
உம்
அப்ப அதுல எப்படி ஆகும்? இப்படி
அந்த வரை நீ ஃபாதர் சொன்ன மாதிரி அந்த வரையறைகள் எதுவுமே எப்போ மீறப்பட்டதோ அந்த மீறினதை தான் தொடர்றாங்களே தவிர எதற்கான எந்த வரையறையும் தரப்பு கொடுக்கப்படவும் இல்லை. அவங்க நாங்க வளர்ந்துட்டோம், இனி நினைச்ச முடியாது, ஆண்டுகள் கழிஞ்சிட்டு சொல்லி அவங்க தவற திருத்திக்க முடியாது, இது கொடுத்தது கொடுத்ததுன்னு தான் நாலு ஆயிரம் எங்களை எங்களை தான் ஒடுக்குனாங்களே தவிர சரியான ஒரு
அதாவது ஆரம்ப கட்டங்கள்ல இந்த பொதுவாக பேசப்பட்டது இது குருக்கள் மாமன்றத்துல பேசப்பட்டு, அதுக்கு பிறகு அது பொறுப்பு பண்ணி ஜார்ஜ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு, அதுக்கு பிறகு அது அவர் ஒரு கருத்தை முன் வச்சு, அப்ப இந்த அடிப்படைகளில் ரெண்டு ஆலயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடியதையும் அது ஒரு இது பண்ணி, அதுக்கு பிறகு ஒரு கிளரிஷியன் சபையில இருந்து அது சம்பந்தமா அவங்கள கொஞ்சம் ஆற்றுப்படுத்துதல் இல்லைன்னா வீடுகளை சந்திக்கிறதுக்கான ஒரு பணிகள் கொடுக்கப்பட்டு, அப்போ அது இப்படி எல்லாம் போயிட்டு அதுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்டங்கள் எதுனாலேயாகும் அடுத்தடுத்த குழப்பங்களுக்கு உள்ளாச்சு.
ஆமா. இந்த கிளரிஷியன் ஃபாதர்ஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி ஜெப வல்லமையினால இரண்டு சமூகத்தில் பிரிந்திருக்கிறவர்களை நீங்க ஒன்று சேர்க்கணும். ஆனா அவங்க என்ன செய்தாங்க, அந்த பகுதி மக்களை தான் ரொம்ப சந்திச்சுட்டு இவங்க வந்து ரொம்ப காயப்பட்டிருக்காங்க, இவங்களை என்ன செய்ய முடியாது, இணைக்க முடியாதுன்னு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போனாங்க. அப்போ ஃபாதர் ஜார்ஜ் அவங்க அருள்பணி பேர இருந்தாங்க. அப்ப அவங்க கேட்டாங்க, எந்த அடிப்படையில இவங்களை பிரிக்க முடியும்? ஏன்னா எங்க வீட்டுல கூட எங்க மாமியார் இங்க இருக்காங்க, என் கொழுந்தனார் அங்க இருக்கார். இதனால எங்க நிறைய குடும்பங்கள் அண்ணன் அங்க, அக்கா இங்க, தங்கை அங்க, தம்பி இங்க, இந்த மாதிரி ஒரே குடும்ப உறவுகள் தான் அங்க இருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த பூமி வரையறை கூட பண்ண முடியாது. அதனால தயவு செய்து இந்த மாதிரி செய்யாதுங்க, செய்ய வேண்டாம் பலர் சொன்னாலும் ஃபாதர் அருள்பணி ஜெயசீலன் இருக்கும்போது கூட அவர்களும் நல்லா வலியுறுத்தினாங்க. ஆனா அதெல்லாம் கேட்கல, இந்த நடைமுறைக்கு வரல.
இப்போ நீங்க நினைக்கிறது என்னன்னா, ஒரு தனிப்பட்ட அர்ப்பணியாளருடைய ஒரு பொறுப்பு, அதே போல ஒரு சில குடும்பங்களுடைய விருப்ப பொறுப்புகள்னாலதான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் என்ன சொல்றேன்னா,
அப்ப இதை சுமூகமா தீர்க்கிறதுக்கு நீங்க என்ன ஆலோசனை வைக்கிறீங்க?
நாங்க முதல் எங்களுக்கு அருள்பணி பெனிட்டோ இருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னப்போ காரங்காடு வட்டாரத்துல நான் பொருளரா இருக்கும்போது கூட அந்த இடத்துல ஒரு சிற்றாலயம் அமைத்து நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், இணைந்து வருங்காலங்கள்ல மக்கள் தொகை வளரும் போது வேணா அதை பங்காகவோ கிளை பங்காகவோ ஆக்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்குவோம்னு ஃபாதர் பேசினாங்க அருள்பணி பெனிட்டோ. ஆனா வட்டார வட்டாரத்துல வைத்தோம். ஆனா அவங்களுக்கு இல்லை, நாங்க தான் கட்டுவோம், யாருமே அவங்க இணையக்கூடாது, நாங்க தனிமையா தான் இருப்போம்னு சொல்லக்கூடியதுல அவங்க ஒத்து வரல. எத்தனையோ கட்டங்கள்ல ஒரு குருசடி வைக்கலாம் அப்படியெல்லாம் எங்க பொறுப்புகளை நாங்க அருள்பணி பேரவை பொறுப்புகளை எல்லாம் முழுமையாக நாங்க திறந்து நம்ம கொஞ்சம் மக்கள் தான் இருக்கோம், ஒற்றுமையா இருக்கோம் எத்தனை எத்தனை முறை சொல்லியும் யாரும் அதை உம் ஆமா
அப்ப நீங்க உங்களுடைய பரிந்துரை நம்ம சேர்ந்து இருக்கணும், அந்த பகுதியை ஒரு சிற்றாலயமாகவோ குருசடியாக வச்சுட்டு எல்லாம் சேர்ந்து விஷயங்களை கொண்டு போகலான்னு உள்ளதான் உங்களுடைய பரிந்துரையா இருக்கு.
ஆமா கடைசி வரைக்கும் நாங்க இது வரைக்கும் அப்படித்தான் போராடிட்டு இருக்கோம்.
சரி, அப்ப அப்ப அந்த கருத்துகள் நிச்சயமா இதை பார்க்கக்கூடியவங்க அதை புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம்.
உம்
அப்ப இதுல வந்து நீங்க நீங்க பேரவை உறுப்பினரா இருக்க முடியாது, அல்லாட்டா அதுக்குள்ள தகுதி இல்லை, நீங்க வழக்கு நீதிமன்றத்துல நீங்க வழக்கு தாக்கல் செய்திருக்கிறீங்க அதனால நீங்க உறுப்பினர் தகுதியை இழக்கிறீங்கன்னு சொல்லிக்கிட்டு அப்படி உங்களை கடிதம் அனுப்பியிருக்கிறாங்களா?
ஆமா, அனுப்பினாங்க. இருபத்தி எட்டு ஏழு தான் எங்களுக்கு அந்த கடிதம்
அப்ப அதான் நீதிமன்ற வழக்குகளை காரணம் காட்டி நம்முடைய அடிப்படை உரிமைகளை மறுக்கும் பொழுது நீங்க உங்களுக்கு உங்களுடைய பங்கில் உள்ளவங்க அதை ஆயருடைய பார்வைக்கு கொண்டு போனீங்களா?
கண்டிப்பா கொண்டு போனோம். நாங்க உடனே அந்த இருபத்தி எட்டு முப்பதாம் தேதி நாங்க எங்க பங்கு மக்கள் நிறைய பேர் ஒரு ஐம்பது நம்ம ரெண்டு வண்டிக்கு மேல மக்கள் போய், இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு அல்ல, இது பங்குல இருந்து எடுக்கப்பட்ட முடிவு, இதுக்காக கண்டிப்பா இவங்களை தண்டிக்க கூடாது, இந்த ஆர்டரை திரும்ப பெறணும்னு சொல்லி கடுமையா போராடிட்டு தான் வந்தோம். ஆனா இதுவரைக்கும் அந்த ஆர்டர் வந்து அந்த இன்னும் திரும்ப பெறல, அந்த ஆணை திரும்ப பெறப்படல.
சரி, இப்போ பிறகு மற்றபடி நீங்க இந்த புதிய மறை மாவட்டம் பிரிஞ்சு பத்து ஆண்டுகளுக்கு அதிகமாகுது. அப்போ நம்முடைய புதிய மறை மாவட்டத்தினுடைய போக்குகளை எப்படி பார்க்குறீங்க? இல்லைன்னு சொன்னால் அதனுடைய செயல்பாடுகள் நம்முடைய இது நம்முடைய பொதுநிலையினர்கள் எந்தெந்த விதங்களில் இன்னும் அந்த இப்போ புதிய மறை மாவட்டத்தில் என்ன எந்தெந்த விதங்கள்ல அதிகமாக பங்கேற்பு இல்லைன்னா முக்கியமான பணிகளை அவங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க?
பொது நிலையினரை பொறுத்தவரை இன்னும் என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம மறை மாவட்டத்துல அருள் பணியாளரா இருக்கிறவங்க நம்முடைய மறைமாவட்ட பொறுப்புகள்ல வந்த பிறகு அவங்க அப்படியே மாறி போயிடுறாங்க. நாங்க வந்து எல்லா இப்போ கூட நான் யாரும் பெயர் சொல்ல விரும்பல, நான் இவங்க தப்புன்னு சொன்ன அருள் பணியாளர் இப்ப திருப்பி எங்களை பார்த்து சொல்றாரு தப்பு. நீங்க ஏற்கனவே இருந்த அருள் பணியாளர்கிட்ட நான் செயலரா இருக்கும்போது ஒரு அருள் பணியாளர் திருவிழாவுக்கு வந்த நேரத்துல இவ்வளவு மக்களை எதுக்காக இரண்டாக பிரிக்கணும், இது ஒரு சின்ன இடமாச்சே, நீங்க இந்த மாதிரி செய்யறது தப்புன்னு அப்போதைக்கு இருந்த அருள் பணியாற்ற சொன்னவங்க இப்ப அவங்க அந்த பொறுப்புகள்ல வந்த உடனே இல்ல நீங்க செய்ததுதான் தப்புன்னு சொல்றாங்க. அப்ப எங்களுக்கும் அந்த பேச்சு வந்து ரொம்ப வருத்தத்தை தந்து, ஏன்னா அவங்க அந்த பொறுப்புகள்ல வந்தோடனே மாறி பேசுறது ரொம்ப வருத்தம். ஆனா இப்படி பொதுநிலையினர் வந்து பங்குகள்ல பணி செய்யறவங்களை இப்படி ஒடுக்கும் போது அடுத்த கட்டங்கள்ல அந்த பணிகளுக்கு மக்கள் வர்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அதுல என்ன மாதிரி உள்ள ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண்கள் வந்து ஆலய பணிகள் செய்யும் போது ரொம்ப இன்னும் எங்க பங்குல கூட என்னை செயலரா வர்றதுக்கு யாரும் பெண்கள் வந்து முன் வர மாட்டாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. ஏற்கனவே இந்த கேஸ்ல எங்களுக்கு ஒரு தீ வைப்பு கேஸ் கூட வந்து அந்த ஆலயம் இல்லைன்னு சொல்லி இருந்த நாங்க ஸ்டே போட்ட நேரத்துல ஆலயமே இல்லாத இடத்துல ஆலயத்தை தீ வச்சுட்டாங்கன்னு சொல்லி எங்களுக்கு சன் நியூஸ்ல எல்லாம் போட்டு நாங்கெல்லாம் ராத்திரி எல்லாம் எங்க குழந்தைகளை கூட்டிட்டு ஒவ்வொரு இடமா ஓடி ஒளிய வேண்டிய சூழ்நிலை வந்த நேரம் கூட மறை மாவட்டம் அந்த நேரங்கள்ல எந்த தலையீடும் பண்ணி எங்களுக்கு எந்த ஒரு அணுகுமுறையோ ஒரு ஆதரவோ தரவே இல்லை. அவங்க கண்டுக்காமே தான் இருந்தாங்க.
சரி, பிறகு நீங்கள் மறை மாவட்டத்தில் எழுவோம் இயக்கத்தினுடைய மறை மாவட்ட தலைவர்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றியும் கொஞ்சம் ரொம்ப சொல்லுங்களேன்.
ஆமா, அதாவது அந்த எழுவோம் இயக்கம் சொன்னா புற்றுநோய் இல்லா குமரியை உருவாக்கணும். அது மாதிரி நோய் வந்தவங்க நோய்க்குள்ள முடங்காம அடுத்த கட்டத்துக்கு போகணும். அவங்களுக்கு ஆற்றுப்படுத்துதல், அவங்களை பராமரித்தல், அவங்களை பராமரிக்கிறவங்களுக்கு அதுக்கு சரியான ஒரு அணுகுமுறைகள். அதாவது அவங்க ஒரு ஆளுக்கு கேன்சர்னு சொல்லிட்டாலே அவங்க அந்த நோ வீடே அந்த நினைச்சுவாங்க, நொடிஞ்சு போயிடுவாங்க. அப்போ அவங்க வந்து அந்த நோயாளிகளை பார்க்கிறவங்க கூட அவங்க ரொம்ப சோர்ந்து போயிட்டு அந்த நோயாளி சீக்கிரமே அவங்களுடைய நோய் வந்து பாதிப்பு தன்மை அதிகமாகும். அப்படி இருக்கிற நேரங்கள்ல அவங்கள நாங்க அவங்க எங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்க அந்த அதாவது தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எங்கிட்ட சொன்னாங்கன்னா எங்களுக்கு ஆற்றுப்படுத்தல் அருள் சகோதரிகள் இருக்கிறாங்க, அவங்கள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு நாங்க க ஆற்றுப்படுத்தல் கொடுப்போம். இல்லை நீங்க தைரியமா இருந்தா இவங்களை நோயிலேருந்து மீண்டெடுக்கலாம்னு சொல்லி செய்யறது. பிறகு மறை மாவட்டத்துல இந்த தடவை எல்லாம் நிறைய உதவிகள் செய்தாங்க. இன்னும் நிறைய உதவி செய்கிற தன்னார்வலர்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அவங்களுக்கு காட்டி கொடுத்து அவங்களுக்கு நாங்க வீடுகளை சந்திக்க போகும்போது சிலவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள் செய்து கொடுக்குறாங்க, திருமணத்துக்கு உதவி செய்யறாங்க. இந்த மாதிரிப்பட்ட ஒரு வழிகாட்டுதல்களை நாங்க செய்யறதுக்கு உதவியா இருக்கும்.
சரி, பரவாயில்ல. நம்ம இன்னைக்கு அருட்பணியாளர்களுக்கு நீங்க என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? நம்முடைய குழித்துறை மறை மாவட்ட அருட்பணியாளர்களுக்கு என்ன, எப்படி அவங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள், இல்லைன்னா நீங்க என்ன அவங்களுக்கு என்ன கருத்துக்களை முன்வைக்கிறீங்க?
என்ன எனக்கு அருள் பணியாளர்கள்னா உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க நிறைய அருள் பணியாளர்களோடு நான் பழகி இருக்கிறேன். அவங்க மக்களுக்காக நிறைய பணிகளை செய்யறாங்க, அது உண்மையிலே சிறப்பு. ஆனா சில அருள் பணியாளர்கள் அந்த ஒருதலை பட்சமாக செயல்படாம நடுநிலைமையோடு செயல்பட்டு அதுலயும் உரிமைகள் மறுக்கப்படுகிறவங்களுக்கு உரிமைகள் கொடுக்கறதுக்கு அவங்க ஆஹ் முயற்சிகள் எடுக்கணும். இன்னும் அவங்க பணிகள் வந்து சிறப்பா இருக்கணும். மக்கள் வந்து அவங்கள கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கணும். தயவு செய்து அவங்கள மற்றவங்க என்ன செய்யக்கூடாது, தூற்றுகிற மாதிரி அவங்க வாழ்க்கை இல்லாம இன்னும் நம்முடைய பங்குகள்ல இறையழைத்தல் அதிகமாகணும். அதுக்காக அருள் பணியாளர்கள் தங்களுடைய பணிகளை அர்ப்பணிக்கணும்னு சொல்லக்கூடியதான் எங்களுடைய ஆசை.
பரவாயில்ல, இன்னைக்கு தன்னுடைய நேரத்தெல்லாம் ஒதுக்கி தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. நிச்சயமா அவங்களுடைய ஒரு இயக்கம் நம்ம சேர்ந்து இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம். அப்போ அது இதை மறை மாவட்டமும் அதை கருத்துல கொள்றது நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு கட்டம் நம்ம அப்படியே பிரிக்கிறாத ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி அதுக்கு தகுந்தபடி ரெண்டு பங்குல உள்ளவங்களும் ஏற்றுக்கிடக்கூடிய ஒரு முடிவுகளை எட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை மறை மாவட்டம் நிச்சயமா உருவாக்கணும். அதே போல நீதிமன்ற வழக்குகளை அவங்க சொன்னாங்க, நீதிமன்ற வழக்குகளை காரணம் காட்டி நடவடிக்கை எடுக்கிறதுன்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு நவநாகரிக உலகத்துல அது ஒரு சரியான ஒரு காரியமா இருக்காது. அப்போ அதையும் மறுபரிசீலனை செய்யறது நிச்சயமா அவங்களுடைய அந்த அனுபவங்கள் வழியா நமக்கு தெரிய வருது. மிக்க நன்றி.
நன்றி ஃபாதர்.